என்னது, மின்னல் எப்போ அடிக்குதுன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கலாமா? அது எப்படிங்க? ஆனால் இனிமேல் அப்படி தான். இனிமேல் 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் இருக்கிற இடத்துல மின்னல் அடிக்குமா அடிக்காதா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இது என்ன புது கதையாக இருக்குப்பு? திடீர்னு வர்ற மின்னலை அது எப்போ வரும்னு நாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அது 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுமா? பல்லாயிரம் விலங்குகளும் மனிதர்களும் மின்னலால் பாதிக்கப்படுறதுனால இதை தடுக்கிறதுக்காக இந்திய அரசு ஒரு செயலியை உருவாக்கியிருக்கு. இதுக்கும் ஒரு ஆப்பா? என்னப்பா சொல்கிறீங்க? நம்ம அரசாங்கம் இப்போ நிறுவி இருக்கிற இந்த ஆப்புக்கு பேர் டாமினி ஆப். ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோனில் வச்சுக்கலாம். டவுன்லோட் பண்ணுற போது உங்கள் லொக்கேஷன் கேட்கும். அதை சரியாக குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல மின்னல் வந்தால் உடனே தெரிவிக்கும். எப்படி தெரிவிக்கும்? இது ரொம்ப புதுசாக இருக்கே. உங்கள் தொலைபேசியில் பச்சை வண்ணத்தில் தெரிஞ்சால் நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை, நீங்கள் பாதுகாப்பான இடத்துல இருக்கீங்கன்னு பொருள். ஆனால் சிகப்பு நிறத்தில் மின்னல் சிம்பல் போட்டிருந்தா இன்னும் 7 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் இருக்கிற இடத்துக்கு மிக அருகில் மின்னல் தோன்ற போகுது அப்படின்னு பொருள். மஞ்சள் நிறத்தில் அந்த லைட்னிங் சிம்பல் காணப்பட்டால் இன்னும் 16 நிமிடத்தில் நீங்கள் இருக்கும் பகுதியில் மின்னல் வரப்போகுது அப்படின்னு பொருள். நீல நிறத்தில் காணப்பட்டால் இன்னும் 21 நிமிடத்தில் நீங்கள் இருக்கும் பகுதியில் மின்னல் வரப்போகுது அப்படின்னு பொருள். ஆமாம், இனிமேல் மின்னல் வரும் பின்னே டாமினி சொல்லும் முன்னே, அப்படித்தானே அண்ணே? மனிதனின் அறிவு வளர்ச்சிக்கு ஒரு கைத்தட்டல் போடுங்க. நீங்கள் நேர்மையானவர்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை பகிருங்க.
இது போன்ற தகவல்களை நமக்கு தெரியப்படுத்துகிற நீலகண்ட ஐயாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு மின்னல் வைக்கிற ஆப்பில் இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுவோம். நன்றி.